வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி 14/1/2025 உழவர் திருநாள். அந்த உழவர் திருநாளில் வயலில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். காலங்காத்தாலே பொங்கல் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இங்கே வயலுக்கு செய்யார் ஆக்கூர் கிராமம் வந்தாச்சு. சென்னையிலேருந்து 90 கிலோமீட்டர், பூந்தமல்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தூய மல்லி என்ற வெரைட்டியை நம்ம பார்த்துன்னு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னையோட 109 நாள் ஆயிடுச்சு. இங்கே தான் விதை போட்டு இது வந்து அங்கேருந்து கொஞ்சம் நாற்று எடுத்து நட்டிருக்கோம். 109 நாள். இது வந்து என்றைக்கு விதை போட்டோம்னா நம்ம 26/9/2024 அப்போ விதை போட்டு 2 துண்டு நடுவு நட்டிருக்கோம். ஒரு துண்டு வந்து டேரக்ட் சோவிங்கு அப்படியே வந்து கை விதைப்பாடில் வந்துருக்கு. இன்னும் இது ஒரு 10 நாளில் வந்து அறுவடைக்கு தயாராகிடும். இதனுடைய ஆயுட்காலம் வந்து 135 நாள். ஆனால் சீதோஷ நிலைக்கு ஏற்றாப்போல் வந்து கொஞ்சம் மாற்றம் இருக்குது. ரொம்ப அற்புதமான அரிசி. தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய அரிசியில் இதுக்கு ரொம்ப இதுவும் ஒரு ரகம். என்னென்னா உடல் உள்ளுறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணும். அது அப்படி சரி பண்ண பண்ண என்ன ஆகும்னா வந்து நம்மளுடைய இளமை வந்து அது வெளிப்படும், முகத்துலேயோ அந்த மாதிரி வெளிப்படும். ஸோ அதனால் இது ரொம்ப அற்புதமான அரிசி. பெண்களுக்கு ரொம்ப அரிசி அற்புதமான அரிசி. அதாவது அதுவும் வளரும் குழந்தைங்களுக்கு பார்த்திங்களா அதுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 14-15 வயசு இருக்கிற பசங்களாம் கூட இது வந்து ரொம்ப அற்புதமான அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் பனியுடைய சேதாரம் இருக்குது, இன்னும் அந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப பிரச்சனையோடு தான் நம்ம வந்து இந்த விவசாயத்தை பண்ணுறோம். இந்த அளவுக்கு வந்து பாதிப்பு இருந்து இதில் வந்து எலி வெட்டு இருக்கும். இது பாருங்க, படுக்க வச்சுருக்குப்பாங்க. இது இது சாப்பிடும் சாப்பிடாது. இந்த மாதிரி வந்து கழுங்குல தான் அதுங்க சாப்பிடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ப்ளே கிரவுண்டாக ஆக்கி மடித்து கிடிச்சு விளையாட்டு அந்த மாதிரி வந்து ரொம்ப சேதாரப்பட்டுருக்கேன். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அற்புதமான அரிசி. இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணியிருந்தா இருக்கோம். தூய மல்லி யாருன்னா விருப்பம் இருந்தாலும் சொல்லுங்கள். இயற்கை முறையில் ரசாயனமே கிடையாது. ஹீல்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாளடைவில் தான் அது வந்து இன்னும் கொஞ்சம் ஈல்டு ஏற்றணும். இந்த மாதிரி நம்ம ஈல்டு ஏற்றணும் இருந்தால் கூட இந்த மாதிரி பாதிப்புனால நம்மளுக்கு வந்து ரொம்ப அடி வாங்குது. பாப்பா அடுத்தடுத்த இதில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. திருவேங்கடம் துக்காராம், ஆக்கூர் கிராமம். நன்றி.